ஒரு 92 வயசு அம்மா அமெரிக்காவில். அவங்க வந்து கடைக்கு போகிறாங்க. இது உண்மை, இப்போ ரீசெண்டாக பார்த்தேன் நான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா வயசாயிட்டா கூட அவங்களே ஓட்டுவாங்க, காரை டிரைவ் பண்ணுவாங்க, லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா சில இடங்கள்லாம் அங்கெல்லாம் அமெரிக்காவிலலாம் கார் இல்லாமல் ஒன்றும் பிழைக்க முடியாது ப்ராக்டிக்கலாக. ஸோ அவங்க அந்த இண்டிபெண்டன்ஸை விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க, லைசன்ஸ் இருக்கும். 92 வயசு இந்த அம்மா காரை ஓட்டிகிட்டு போய் கடையில் போய் காய்கறி சாமான்லாம் வாங்கிட்டு திரும்ப காரில் வந்து ஏறின உடனே அடுத்த டோர்லேருந்து ஒருத்தன் திருடன் ஒருத்தன் நுழைஞ்சானா. உடனே கார் சீட்டில் பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு கன்னை நீட்டிட்டு இருக்கிற காசெல்லாம் கொடு அப்படின்னானா. இந்த அம்மா சொல்லுது, ரொம்ப கூலாக சொல்லுது அந்த நியூஸ் பேட்டியில், நான் சொன்னேன், தம்பி நீ என்னை இப்போ சுட்டா நான் உடனே பரலோகம் போயிடுவேன், நீ பிறகு நரகம் போவ, யோசித்து பாரு கொஞ்சம். எனக்கு பயமே இல்லைப்பா, என்னோட இயேசு இருக்கிறார், இந்த கார்லேயே இருக்கிறாரு, எப்போவுமே என்னோட வராரு, நீ சுட்டா ஒன்றும் இல்லை, அவரோட போய் நான் இருப்பேன் உடனே. எதுக்கு உனக்கு இந்த வம்பு, இதெல்லாம் விட்டுட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழப்பா சொன்ன அந்த ஆள் அழுதுட்டான். அவன் அழுதுட்டான். அவன் சொல்கிறான்னா, சரி நான் போய் நைட்டு கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணுறேன். அந்த அம்மா சொல்லுதான், எப்போ நைட் வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணுறேன், இப்போவே பண்ண, எப்போ வேணால் பண்ணலாம். அந்த அம்மா 10 நிமிஷம் அவனுக்கு பேசி ஆலோசனை சொல்லி, தெரில அங்கேயே ஜெபம் பண்ணிச்சா என்னன்னு, இருக்கிற காசெல்லாம் கொடுத்துருச்சு அவன்கிட்ட. இதை வச்சுக்கோ, திருடாத, போய் பொழைச்சிக்கோ. எப்படி இருக்கு பாருங்க, 92 வயசுங்க. சிலர் நினைக்கலாம், என்னோட யாரும் இல்லை, என் பிள்ளையெல்லாம் போயிட்டாங்க, அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, எனக்கு யாரும் இல்லை. ஆனால் அந்த அம்மா அப்படி நினைக்கலையே, இயேசு என்னோடவே இருக்கிறாரு, காரில் எப்போவுமே என்னோட வராரு, எனக்கு பயமே இல்லைன்னுது. அப்போ பாருங்க, அந்த அம்மா வந்து அப்படி வாழ பழகிக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து அந்த மாதிரி பழகலைன்னா அந்த நேரத்தில் அப்படி இருக்க முடியாது. பாருங்க, அது ஒரு நல்ல உதாரணம் நினைக்கிறேன். ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் ஒரு கிறிஸ்தவன் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அந்த அம்மா சொல்றது கரெக்ட். சாவே வந்தா கூட நாம அது பயத்தினால மேற்கொள்ள பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதான் பவுல் சொல்லுகிறாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். வாழ்றதா சாகிறதான்னு எனக்கு கஷ்டமா இருக்கு சூஸ் பண்றதுக்கு. இந்த தேகத்தை விட்டு பிரிந்து இயேசுவோட போய் இருக்க எனக்கு அதிக ஆசை உண்டு.